ஹாய், ஹலோ, வணக்கம். இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ, ரெஸ்லிங் சம்மந்தமான வீடியோ. ஜான் சினா அவர்கள் செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆவாரா மாட்டாரா அப்படிங்கிறத பற்றியான ஒரு சூப்பரான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். டபிள்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஜான் சீனா அவர்களை வந்து செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆக்கி விட்டலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து பிளானிங் இருந்தாங்க. பட் இப்போ அந்த பிளானிங் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பிளானிங் இருக்குது. அதாவது John Cena seventeen time world champion ஆகிட்டார்னா கண்டிப்பாக வந்து டபிள்யூவில் வந்து அவர் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து பல மேட்சஸ் வந்து ப்ளே பண்ணி ஆகணும். அந்த சாம்பியன்ஷிப் பெல்ட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்காகவே வந்து அவர் சர்வே பண்ணி ஆகணும். அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜான் சீனா அவர் பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டார். அவர் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற லாஸ்ட் ராயல் ரம்பிள் இதுதான், லாஸ்ட் எலிமினேஷன் சேம்பர் இதுதான், லாஸ்ட் ரெசில்மேனியா இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செவன்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறது என்னோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நெவர் கிவ் அப் அப்படிங்கிற ஜான்சனை பற்றி தெரியும். அதாவது அவர் முயற்சி செஞ்சு கைவிட்டது எதுவுமே இல்லைன்னு சொல்லியாகணும். ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ரன்னர் அப்பில் வந்து லூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் எலிமினேஷன் சேம்பரில் வந்து ஜான்சன் அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நாமினேட் ஆகிட்டார். ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நாமினேஷன் ஆனவங்க பார்த்தீங்கன்னா வந்து C M Punk, Drew McIntyre, Logan Paul and John Cena நான்கு பேர் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து செத் ராலின்ஸ் அண்ட் ஃபின் பாலருக்கான ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதில் யார் நாமினேட் ஆக போகிறாங்க அப்படின்னு பண்ணி பார்க்கலாம். பட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு நியூஸ் இல்லை ஒரு அப்படின்னு சொல்லியாகலாம். இது வந்து சோசியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அது என்னென்னா two thousand five, two thousand ten, two thousand twenty five இந்த மூணு ராயல் ரம்பிளும் பாருங்கள். டூ தௌசண்ட் ஃபைவ் ராயல் ரம்பிளை வந்து ரன்னர் அப்பாக வந்து ஜான்சன் அவர்கள் வந்திருப்பார். அவர் எலிமினேட் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து பட்டிஸ்டா அவர்கள். அண்ட் டூ தௌசண்ட் டென்னில் பார்த்தீங்கன்னா வந்து ஜான்சன் அவர்கள் ரன்னர் அப்பாக இருந்திருப்பார் ராயல் ரம்பிளில். அவரை எலிமினேட் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணி ராயல் ரம்பிள் வின் பண்ணது எட்ஜ் அவர்கள். Two thousand twenty five runner அப்பாக இருந்திருப்பார் ஜான்சன் அவர்கள். எலிமினேட் பண்ணி வின் பண்ணது ராயல் ரம்பிளில் ஜே யூஸ் அவர்கள். ஸோ நல்லா பாருங்கள். அதாவது two thousand five, two thousand ten, two thousand twenty five கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜான்சன் அவர்கள் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து ராயல் ரம்பிளில் தோத்ததுக்கப்புறம் ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா டபுள்யூ சாம்பியன் வாங்கியிருக்காரு ரெசில்மேனியா டுவெண்ட்டி ஒனில். டூ தௌசண்ட் டென் ராயல் ரம்பிளில் தோத்ததுக்கப்புறம் two thousand ten WrestleMania twenty six அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து டபிள்யூ சாம்பியன் வாங்கியிருக்காரு. And two thousand twenty five Royal ரம்பிளில் தோத்ததுக்கப்புறம் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் வரக்கூடிய ரெசில்மேனியாவில் வந்து அவர் டபிள்யூடபிள்யூக்கான அன்டிஸ்பியூட்டட் வேர்ல்டு சாம்பியனை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜான்சன் அவர்கள் மேட்ச் அந்த கார்டுக்குள்ளே போகணும், மெயின் யூனிட்குள்ளே போகணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிமினேஷன் சேம்பரில் வின் பண்ணணும் ஜான்சன் அவர்கள். எலிமினேஷன் சேம்பரில் வின் பண்ணக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, எல்லாமே வந்து பவர்ஃபுல்லான ஆட்கள். அவரை ஜெயிச்சா மட்டும்தான் ஜான்சன் அவர்கள் ரெசில்மேனியாவில் ஃபார்ட்டி ஒனில் கோடி ரோட்ஸோட டபிள்யூடபிள்யூ அன்டிஸ்ட்ரிபியூட்டட் மேட்சை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து எலிமினேஷன் சேம்பர் பொறுத்தவரைக்கும் ஜான்சன் அவர்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நைன்ட்டி நைன் பர்சன்ட் பாசிபிளாக தான் இருக்குது. அந்த ஒரு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவர் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதுவுமே அசியூம் பண்ண முடியாது.
அப்படி அவர் ஒரு வேளை வின் பண்ணனா செவன்டீன் டைம் சாம்பியன் பார்த்தீங்கன்னா வந்து ஜான்சன் அவர்கள் தான். ஏன் கேட்டிங்கன்னா வந்து ரெசில்மேனியா பொறுத்த வரைக்கும், மெயின் பொறுத்த வரைக்கும் ஜான்சன் வின் பண்ணுறது தான் மக்களோட ஒரு கூஸ்பம்ஸாக இருக்குது. அதாவது ரெசில்மேனியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பெரிய மேட்ச் டீம் எல்லாருக்குமே தெரியும். ஆடியன்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் தான் வந்து அவங்க பூர்த்தி பண்ணுவாங்க. கண்டிப்பாக கோடி ரோட்ஸை பீட் பண்ணிடுவார். எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக ஜான்சன் அவர் தான் W W E seventeen time new record படைக்க போகிற ஒரு புதிய அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன் அவர் தான். அப்புறம் அவர் லாஸ் பண்ணுறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா அவர் அகைன் வந்து மேட்ச் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை அவருக்கு. கண்டிப்பாக வந்து ஜான்சன் அவர்கள் ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லி ஆகணும். த கோட் ஜான்சன் அவர்கள் கண்டிப்பாக கோடி ரோட்ஸோட மோதி அந்த டபிள்யூடபிள்யூக்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டபிள்யூ வேர்ல்ட் ஹெவிவெயிட் சாம்பியனை வந்து டிஸ்ட்ராய் பண்ணி பீட் பண்ணி வாங்குவார் கண்டிப்பாக. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி இருக்க போது கண்டிப்பாக ஜான்சன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இதில் வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்னு சொல்லி ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஜான்சன் அவர்கள் டபிள்யூடபிள்யூக்கான அந்த வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை வாங்குவாரா, ஃபேன்ஸை வந்து பூர்த்தி பண்ணார் அப்படின்னு பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஜான்சனா அவர்கள் அதாவது டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? எவ்வளோ இன்ஜுரிஸ், எவ்வளோ மேட்சஸ், எவ்வளோ பிளேயர்ஸை வந்து பீட் பண்ணியிருக்காரு. நெவர் கிவ் அப் அப்படிங்கிற அந்த ஒரு இதை கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜான்சன் அவர்கள் கிவ் அப் பண்ணதே இல்லைங்க. அந்த லாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து கிவ் அப் பண்ணவே மாட்டார் ஜான்சன் அவர்கள். அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் அவர். பார்த்தீங்கன்னா வந்து டபிள்யூடபிள்யூக்கான அந்த நியூ ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக seventy time world champion record create பண்ணால் ஜான்சன் அவர்கள் கிரியேட் பண்ணால் ஃபஸ்ட் ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வேறு மாதிரி மூமெண்ட்ஸாக இருக்க போகுது. ஓகே நண்பா, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது ரெஸ்லிங் சம்மந்தமான அப்டேட்ஸை தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.